ஆமென் சொல்லுங்க. அவருடைய முதன்மையை உனக்காக எனக்காக கொடுத்து, அது அவர் பேர் என்னது? முதல் பேரான குமார். அவருக்கு பேர் என்னது? அப்ப முதன்மையானதை யாருக்கு கொடுத்தார்? உனக்காக எனக்காக. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஒரு குற்றம் இல்லாத, ஆமென் சொல்ல, மாசற்ற பலியாக உனக்காக எனக்காக ஒப்பு கொடுத்தார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? ஆனபடினாலே இந்த பானை பார்த்து இங்க வாசிக்கிற பிரதானி என்ன செய்ய, 3 கூடையை கொண்டு போறான். ஆனா மேல் கூடையில் மட்டும் கொஞ்சம் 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 பலகாரம் இருந்தது. அது பறவைகள் வந்து பட்சித்து போனது. கடைசி ராஜாவை சந்திக்கும் பொழுது 3 கூடையிலும் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. நம்முடைய ராஜாவை ஒரு நாள் நாம் சந்திக்க போகிறோம். அல்லேலூயா. வெறும் கூடையா போய் நிக்க கூடாது, வெறும் கையனா போய் நிக்க கூடாது. ஆண்டவர் இந்த பூமியில் எனக்கு கொடுத்த ரட்சிப்பு, இந்த பூமியில் எனக்கு கொடுத்த கிருபைகள், ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவருக்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், ஆண்டவருக்காக என்ன பிரயோஜனப்படு, ஆண்டவருக்காக நீங்க செய்கிற ஒவ்வொரு கிரியைகளையும் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அதுதான் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவனவன் தன் சரீரத்தில் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவினுடைய நியாயாசனத்துக்கு முன்பதாக நிற்க வேண்டியது அவசியம். ஆமென் சொல்லுங்களேன். எல்லாரும் நிக்க போறோம், எல்லாரும் நிக்க போறோம். ஆமென் சொல்லுங்களேன். அப்ப என்ன செய்ய போறோம்? அன்னைக்கு வெறும் கூட நிக்க கூடாது. சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க, வெறும். அப்ப அன்னைக்கு ரிவார்டு, வெகுமதிகளை கர்த்தர் கொடுக்க போற எல்லாருக்கும் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கத பலனை கொடுக்கிற போது, அப்ப நீங்க அந்த நிறைவோடு இருக்கும் பொழுது, ஆமென் சொல்லுங்களேன், நீங்க ஆத்துமா கர்த்தருக்காக செய்கிற காரியங்கள் அந்த 3 கூடையுமே நிரப்பப்பட்டிருக்கும். ஆவி, ஆத்துமா, சரீரம் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது அந்த அங்க போற என்ன சந்தோஷம். வேதத்துல வாசிக்கிறோம், வாசிப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம்.
எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தம ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனாயிருந்தபடியால்
நல்லது, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியினால்
10 பட்டணங்களுக்கு அதிகாரியா இரு என்றான்.
10 பட்டணங்களுக்கு உன்னை
அதிகாரியா இரு என்றான்.
அதிகாரியாய் இரு என்றார். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். நாமெல்லாம் ஒரு நாள் அப்ப அந்த உண்மையை பார்க்கிறார் ஆண்டவர். இன்னும் சொல், 1 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம், 1 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்று பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுது. அப்படி நம்ம எங்க அவர் நிற்கும் பொழுது எப்படி இருக்கணும்? அவருக்கு முன்ன கம்பீரமா நிக்கணும். எப்படி நிக்கணும்? அப்பாவுக்கு முன்ன எப்படி நிக்கணும்? சந்தோஷமா நிக்கணும். எல்லாம் அவர் கொடுத்த பணியை நான் 100% செஞ்சு முடிச்சுட்டு வந்திருக்கிறேன். அல்லேலூயா. அப்பாவுடைய வேலையை செஞ்சு வந்து அப்ப எல்லாரும் சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை. ஆமென் சொல்லுங்களேன். அப்ப எல்லாரும் பயன்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய ஒரு ஊழியர் லூக்கா சேகர் மாத்திரம் பயன்படுவதல்ல, என் சகோதரர் மாத்திரம் பயன்பட, இந்த சபையில் உள்ள எல்லாருமே கர்த்தருக்காக பயன்பட வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. உங்களுக்கு என்னென்ன கிருபைகளை கர்த்தர் கொடுத்திருக்கோ அதை பயன்படுத்த வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். அல்ல, சுவிசேஷம் அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை. சுவிசேஷம் அறிவிக்கணும். ஆமென் சொல்லுங்களேன். அப்படி என்றால் ஒருவர் கூட சேதமாகாதபடி, அந்த துணிக்கைகளை சேதப்படுத்தாதபடிக்கு அதை பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். ஆமென் சொல்லுங்களேன். அப்ப சாதாரண ஒரு சின்ன துணுக்கியாக கூடையில பத்திரப்படுத்தி கீழே இறக்கின அந்த பவுல் தான் சபைகளுக்கு நிருபங்களை எழுதின. ஆமென். இன்றைக்கும் அந்த பவுல் மூலம் எழுதப்பட்ட நிருபங்கள் தான் இன்னைக்கு ரகசிய வருகை குறித்தும் தேவ ராஜ்யத்தை குறித்தும் தெளிவான வெளிப்பாடுகளையும், ஆமென், ஆவிக்குரிய அபிஷேகத்தை பெற்று சபைகள் இன்றைக்கு நின்று கொண்டிருப்பதற்கு காரணம் ஒரு பவுலை கொண்டு கர்த்தர் பயன்படுத்தினார். இன்னைக்கு திருச்சபைகள் நிற்பதற்கு காரணம் பவுலுடைய அந்த உபதேசங்கள், மறைவான ரகசியங்கள். ஆமென். கிட்டத்தட்ட 21 மர்மங்களை, ரகசியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தினார். ஆமென் சொல்லுங்களேன். பவுல் பயன்படுத்தினார். ஆமென் சொல்லுங்களேன். சிறியோருக்கும் பெரியோருக்கும் அவர் பயன்படுத்தினது போல நீங்களும் நானும் பயன்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். அல்லேலூயா சொல்லுவோமா? கடைசியை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து அவருடைய எல்லா தீர்க்கதரிசனம் அப்படின்னா உங்களை குறித்த நோக்கங்கள், என்னை குறித்த நோக்கங்கள் பரிபூர்ணமாய் நிறைவேற்ற வேண்டும். ஆமென். இயேசு கிறிஸ்துவை குறித்த எல்லா தீர்க்க தரிசனங்களையும் அவர் நிறைவேற்றி முடிச்ச பிறகுதான் ஆல் பினிஷ்ட் முடிச்சார். ஆமென். வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 28 இருந்து 30 வரை வாசிங்க. சீக்கிரம் வாசிங்க, நேரம் இல்லை. யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று
எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் பாருங்க, எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக.
இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
இப்ப எல்லா தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சு. ஒரே ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்கு நான் தாகமாக இருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த ஒரே ஒரு தீர்க்க தரிசனம். வாசிங்க, வாசிங்கம்மா.
காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது.
இந்த ஒரு தீர்க்க தரிசனம் தான் சொல்ற, நிறைவேறதுக்கு தாகமா இருக்கிறேன் அப்படி சொல்றாரு. இந்த தாகமா இருக்கிற இந்த தீர்க்க தரிசனம் ஒண்ணுதான் நிறைவேற வேண்டும் என்று. ஆமென். வாசிப்போம்.
அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி அல்லேலூயா.
முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து.
இந்த முடிந்தது என்ற வார்த்தைக்கு சாதாரணமா நாம சொல்லிடுறோம். எல்லா தீர்க்க தரிசனம் முடியும் பொழுது ஒரு பெரிய யுத்தத்தை முடித்து தான் இயேசு ஆவியை விட்டார். அல்லேலூயா சொல்லுவோமா?